நாளைக்கு நைட்டு திருப்பூர்லேருந்து கிளம்பி செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த மனித பிள்ளையார் இசவங்குளம் மக்களை சந்திக்க வருவார். இப்போவும் சொல்கிறேன், நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. உங்கள் மனசை கொடுங்க. பொங்கலுக்கு சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம கல்விக்கு உதவி செய்து முடிக்கிறோம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நான் நல்லா இருப்போம்,
புலம்புறவன் தமாசு, எதிர்த்து நின்னா நீ மாசு. மனசில் ஒண்ணு நினைச்சா அது நடத்தணும் நண்பா. கன்ஃபார்ம். ஒரு முறை தான் தொட்டாலே மேல கைதான் வச்சாலே திருப்பி அதை கொடுத்தா அதை பீஸ்ட் நீ தாண்டா. ராவம்.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம். நீங்கள் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாருங்க, அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேற எங்கேயுமே கிடைக்காது. என்னுடைய ஃபேன்ஸுக்கு ஒரு சின்ன குட்டி கதை. இந்த வாட்டி நம்ம முயற்சி பண்ணுவோம், தடைகள் வரும். நம்மளுடைய எல்லா ஃபோக்கஸும் குழந்தைகள் படிப்புக்காண்டி மட்டும்தான் இருக்கணும். ஒரு சைடு பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு சைடு தூக்கிவிட ஒரு நல்ல உள்ளங்கள் கண்டிப்பாக பொங்கலுக்கு வருவாங்க. ஏன்னா இப்போ சொல்கிறேன்,
சென்டர்ல இது இருக்கும் பாருங்க, சென்டர்ல ஒரு பேப்பர் கிழிச்சி அது ஒரு அமுக்கு அமுக்குனா நேரம் ஆயிரும்.
காதலுக்கு அழிவே கிடையாது.
ஐயா நீங்க யாருக்கிட்ட போட்டுட்டு இருக்கீங்க? வருஷம் முன்னூத்தி அறுபத்தி நாலும்
தன்னம்பிக்கையோட போராட நான் ரெடி, களத்தில் இறங்கி வேலை செய்ய நான் ரெடி.
அந்த ஆட்டா கிட்ட இல்ல, நம்ம குடோன லைட்டா வந்து சரி பண்றதுக்கு அப்பப்ப வர்றீங்களா?
மனசு மட்டும் நீங்கள் கொடுங்க, சொன்ன மாதிரியே நல்லது. நீங்கள் இந்த பைசா வச்சு டீ சாப்பிடுங்க. கண்டிப்பாக பொங்கலுக்கு வெற்றி நிச்சயம்.
கண்டிப்பாக
அன்னைக்கு நான் படித்த ஸ்கூலில் பிள்ளைகளுக்கு பேனா பென்சில் வாங்கி கொடுக்க போகிறேன்.
கொடுங்க.
அதில் இருக்கிற மக்கள்கிட்டவே என் கையில் பைசா இல்லை, நான் நாலு பேர்ட்டு நான் கையேந்தாவது குழந்தைகளை படிக்க வைப்பேன்.
அந்த வாரிசுல பூரா நல்லா இருக்கணும். ஆ, தப்பில்லை, தப்பில்லை.
அதை நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்பி விரும்புகிறீங்க சொல்லுங்கள்.
ஆ, மக்களுக்கு எல்லா குழந்தைகளும் எல்லா பெற்றோர்களும் எல்லா தாய் தகப்பன்மார்களும் நல்லா இருக்க வேண்டும். அவங்க முதியோர்களும் நல்லா இருக்க வேண்டும்.
இப்போவும் சொல்கிறேன், நம்ம கூட இருக்கோம், நாம தான் பார்க்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
கடவுள் நீங்கள் தான். மனிதன் கடவுளாக வாழ வேண்டும். அந்த தலைப்பு உங்களுக்காண்டி தான் வச்சேன்.
கண்களும் மீன் துளி கண்டதில்லை, அன்பிட அவைகளும் பழகவில்லை, கருப்பா சிவப்பா தெரியவில்லை, கவலைகள் இதுவரை முளைத்ததில்லை.
சேகரித்து வைப்பதற்கு தேவை என்று எதுவும் இல்லை. இறைவனுக்கும் எங்களுக்கும் இடைவெளிகள் இருந்ததில்லை. நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம்.
இப்போ கடவுள் மனித உருவத்தில் இந்த மனித பிள்ளையாருக்கு பதினெட்டு, இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு இருபது வாங்குவேன். ஏன்னா நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். தர்மம் அரவிந்த வாழ வைக்கும். இப்படி இப்படி ஆ ஒரே நிமிஷம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம். ஏன்னா ஏழை மக்களை வாழ வைக்க ஏழை மகன் வந்து விட்டார்.